வணக்கம் பிள்ளைகளை. இன்று காபோத உயர்தர மாணவர்களுக்காக சங்க பாடல்கள் ஒரு தொடர்ச்சியான வகுப்பாக இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று உயர்தர மாணவர்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற சங்க பாடல்களிலே முதலாவது பாடலை இன்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்று பார்க்க இருக்கிற பாடல் இளமை பாரார் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடலைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது குறுந்தொகையிலே அமைந்த ஒரு பாடல். குறுகிய அடிகளை கொண்டதாலே குறுந்தொகை என்று நாங்கள் சொல்லுவோம். அகத்துணை செய்யுள்கள் நானூறு பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு குறுந்தொகை என்று நாங்கள் சொல்லுகிறோம். நான்கு முதல் எட்டு வரையான குறுகிய அடிகளை இந்த செய்யுள் தொகுப்பு கொண்டிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் குறுந்தொகை என்று அதை சொல்லுகிறோம். சரி, அப்ப அந்த வகையில இந்த இளமை பாரார் என்று சொல்லப்படுகின்ற பாடலை நாங்கள் படிப்பதற்கு முன்பு இவ்வளவு விடயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு பாடலை, ஒரு செய்யுளை நாங்கள் படிக்கிற போது அந்த செய்யுளிலே திணை, துறை, அது யாருடைய கூற்று, அந்த பாடலை எழுதியவர் யார், அப்போன்ற விடயங்களை நாங்கள் அடிப்படையாக முதலிலே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த இளமை பாரார் என்று சொல்லப்படுகின்ற சங்க செய்யுள் குறுந்தொகையிலே அமைந்த பாடல் முல்லை திணையிலே அமைந்து காணப்படுகிறது. முல்லை என்றால் உங்களுக்கு தெரியும், காடும் காடு சார்ந்த இடம் முல்லை என்று சொல்லுவோம். அந்த முல்லை திணையிலே அமைந்த பாடலாக இந்த பாடல் அமைகிறது. இந்த பாடல் அமைந்த துறை, துறை என்று சொல்லலாம், இன்னொரு வகையில் ஒரு சந்தர்ப்பம் என்று கூட அதை சொல்லிக் கொள்ளலாம். என்ன சந்தர்ப்பத்திலே இது நடந்தது என்று நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்ப துறை என்று சொன்னால் இங்கே பருவங்கண்டு இரங்கல் என்ற துறையிலே அமையப்பெற்ற ஒரு பாடலாக இருக்கிறது. அது என்ன பருவங்கண்டு இரங்கல் என்று சொன்னால், தலைவன் பொருள் மீது கொண்ட ஆசையினாலே தலைவியை பிரிந்து செல்கிறான். கார்காலம் திரும்பி வருவதாக சொல்லிவிட்டு அவன் செல்கிறான். அவ்வாறு அவன் வராமையால் வருந்திய தலைவி இவனுடைய துயரம் தான் இந்த இந்த பாடலிலே வெளிப்பட்டு நிற்கிறது. அப்ப துறை என்பது என்ன பிள்ளைகள்? பருவங்கண்டு இரங்கல். அப்ப குறித்த காலத்தில் வருவேன் என்று சொல்லி பிரிந்து சென்ற தலைவன் குறித்த காலம் வந்ததும் வராமையால் வருந்திய தலைவியினுடைய துயரம்தான் என்னுடைய துறையாக அமைந்திருக்கிறது. அந்த துயரடைந்த தலைவி தன்னுடைய தோழிக்கு கூறுவதாக இந்த கூற்று அமைந்திருக்கிறது. இந்த பாடலை ஒக்கூர் மாசாத்தியார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்பால் புலவர், இவர் சங்க செயல்கள் ஒன்பது செயல்கள் இவரால் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவர் ஒரு பெண்பால் புலவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். ஒக்கூர் மாசாத்தியார் உச்சரித்து பாருங்கள், மனனம் செய்து கொள்ளுங்கள். சரி, இந்த வகையிலே இப்பொழுது நாங்கள் பாடலுக்குள்ளே நாங்கள் செல்லுவோம். மிக அருமையான பாடல். அதை நாங்கள் ஒரு ரசித்து படிக்க வேண்டும். நாங்கள் ஒரு செய்யுளை படிக்கிற பொழுது அதை ரசித்து படிக்க வேண்டும். பல அர்த்தங்கள் உள்ளே புதைந்து இருக்கு. இதையே நாங்கள் அதை அதை உள்ளார்ந்தமாக விளங்கி இந்த பாடல்களை நாங்கள் படிக்க வேண்டும். நான் படிக்கிறேன், நீங்களும் என்னோடு சேர்ந்து படித்து பாருங்கள். அது உங்களுக்கு நன்றாக புரியும். இளமை பாரார் வள நசையைச் சென்றோர் இவனும் வாரார் ரெவனர என பெயர்புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறாக நகுமே தோழி நருந்தன் காரை என்று இந்த பாடல் முடிகிறது. உங்களுக்கு தெரியும், குறுந்தொகை என்பது நாலு தொடக்கம் எட்டு வரையான அடிகளை கொண்டது. இப்ப இங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அடிகளுக்குள்ள இது முடிவு. அப்ப ஒரு குறுகிய பாடலாக இது அமைந்திருக்கிறது. மிக அருமையான ஒரு செய்யுள். திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. இளமை பாரார் வளம் நசையிச் சென்றோர் இவனும் வாரார் இவனரோ என பெயல் புறந்தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறாக நகுமே தோழி நருந்தன் காரை என்று முடியுது.
நாங்கள் பதப்பிரிப்போடு இந்த பாடலை நாங்கள் பார்க்கலாம். இப்படி எப்படி பாருங்க. இளமை பாரர் வளம் நசையை சென்றோர் இவனும் வாரார் எவனரோ என பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிராக நகுமே தோழி நரும் தன்கார். ஒரு அஞ்சாறு தூரம் அதை வாசிச்சிங்கன்னா அந்த பாட்டை பாடத்துல வந்துடும். ஆனா இலகுவாக இந்த பாடல் அமையும். சரி, இப்ப நாங்கள் இந்த பாடலை உடைய அரும்பதங்களை ஒருக்க நாம் பார்ப்போம். அதில் பாருங்க, நசை என்று சொன்னால் விரும்பி என்று நாங்கள் அதுக்கு பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி இவ் இவன் என்ன இவன், அதான் மூன்று சொல்லி என்னன்னா என்ன நீங்க இவன் நினைச்சிட்டா இல்லை இவன்டா இவ்விடம் என்ன அப்படின்னு கூடாது. அதாவது ஒரு ஆணை குறிக்கும் அப்படி இல்லை, மூன்று சொல்லி என்னன்னா இவ்விடம் என்ன இவன். அடுத்து பாருங்க, எவனரு என்று சொன்னா என்ன இதுல ரேனா எப்படி உருவாகும் என்ன தெரியும் தானே. ரெவனருன்னு சொன்னா எவனரு எவனருன்னு சொன்னால் எவ்விடத்தில் உள்ளாரோ என்றதை பொருள் கொள்ளுங்க. அது மாதிரி ஆஹ் பெயல் என்று சொன்னா மலை, அது உங்களுக்கு தெரியும். பெயல் என்றால் மலை. ஆஹ் புறம், அது புறம் தந்த என்று சொன்னால் பாதுகாக்கப்பட்ட என்று நாங்கள் அதற்கு பொருள் கொள்ளலாம். என்ன ஆஹ் அது மாதிரி ஆஹ் தொகுமுகை என்று சொன்னால் ஆஹ் என்ன கொத்து கொத்தாக விளங்கும் மொட்டுக்கள் என்று நாங்கள் அதற்கு பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி எயிறு, எயிறுன்னு சொன்னா பல், நகுமேண்டா சிரிக்குமே. ஆஹ் அது மாதிரி நறுமுண்டா வாசனையுடைய அப்படின்னு எடுத்துக்கொள்ளுங்க. வாசனையுடைய ஆஹ் தொகுமுகை நான் முதலே சொல்லிட்டேன். என்ன தொகுமுகைன்னா கொத்து கொத்தாக கொத்தாக விளங்கும் மொட்டுக்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த மாதிரி ஆஹ் தன்கார் என்று சொன்னால் ஆஹ் குளிர்ச்சி பொருந்திய மழைக்காலம் என்று நாங்கள் அதற்கு சில அரும்பதங்களுக்கான சொற்களை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். மிக இலகுவான பாடல். என்னோடு சேர்ந்து பயணியுங்கள். என்னோடு சேர்ந்து நீங்கள் தொடர்ந்து இதை என்ன அப்படியே கேட்டுக்கொண்டு உங்களுக்கு மனசுக்குள்ள வந்துடும். ஏதாவது சந்தேகம் உண்டாலும் நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொள்ளலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். சரி, இப்ப நாங்கள் இந்த பாட்டினுடைய பொருளை நாங்கள் பார்ப்போம். இங்கே இவ்விடத்தை தான் தொடங்குது. இங்க தோழி என்று சொல்லப்படுகின்ற இடத்தெல்லாம் சொல்லுது. அப்ப நாங்கள் முதலே பார்த்தோம், தலைவி தோழிக்கு கூறியதுதானே. அப்ப தோழியை பார்த்து அவள் விழிக்கிறாள். தோழி, தோழியே என்று சொல்லி போட்டு இளமை பாரா, என்ன இளமை பாரா, இளமையினுடைய அருமையை பார்க்காமல் வள நசையைச் சென்றோர், பொருளை விரும்பி என்னை பிரிந்து சென்ற தலைவன் இவனும் வார, இவ்விடத்துக்கு இன்னும் வரவில்லை, எவனரோ என எவ்விடத்தில் இருக்கிறாரோ என்று கேட்டு அப்படியே பார்த்துக்கோங்க, வெறி வெறியா பார்த்துக்கொள்ளுங்க. நருந்தன் கார் வாசனை மிக்கதும் குளிர்ச்சி பொருந்தியதுமான கார்காலமானது பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை, அதாவது மழையால் பாதுகாக்கப்பட்ட பூக்களையுடைய முல்லைக்கொடியானது தொகுமுகை இலங்கு எயிறு ஆக கொத்து கொத்தான அரும்புகளை அரும்புகளையே தன் விளங்குகின்ற பற்களாக கொண்டு நகுமே சிரிக்குமே என்று அவள் முடித்தார். ஒரு அழகான பாடல் என்ன பாருங்க, திரும்ப சொல்றேன் பாருங்க. தோழி இங்க வரணும் என்ன, தோழி இதுல தொடங்குது. தோழி இதுல நாங்கள் இப்படி ஒரு வசனத்தை சேர்த்துக் கொள்ளலாம். என்னுடத்திலும் என்னுடையதும் தன்னுடையதுமான இளமை பாரார், இளமையினுடைய அருமையை பார்ப்பாத பார்ப்பாதவராகி அல்ல பாராதவராகி வளம் நசையச் சென்றோர், பொருளை விரும்பி என்னை பிரிந்து சென்ற தலைவன் இவனும் வாரா, இந்த இடத்துக்கு இன்னும் வரவில்லை, எவரனோ என எந்த இடத்தில் இருக்கிறானோ என்று கேட்டு இங்க என்ன இதுல வரணும், இந்த நருந்தன் கார் என்ற இதுக்கு வரணும். நருந்தன் கார் வாசனை மிக்கதும் குளிர்ச்சி பொருந்தியதுமான கார்காலம். நான் நரும்பதுல போட்டிருக்கேன் அப்படியே நருந்தன் கார் வாசனை உடையதும் குளிர்ச்சி பொருந்தியதுமான கார்காலம். அந்த கார்காலம் பெயல்புறம் தந்த பூங்கொடி, மழையால் பாதுகாக்கப்பட்ட பூக்களை உடைய முல்லைக்கொடியானது தொகுமிகை இலங்கு எயிறாக, கொத்தான அரும்புகளை தன் கொண்டு விளங்குகின்ற அந்த பற்களை கொண்டு விளங்குகின்ற, அல்லது ஆஹ் கொத்தான அரும்புகளையே தன் விளங்குகின்ற பற்களாக கொண்டு நகுமே சிரிக்குமே என்று நாங்கள் இதற்கு பொருள் கொள்ளலாம். சரி, இதற்கு பார்ப்போம், இந்த பொருளை இருக்க பார்ப்போம், முழுமையாக இருக்க பார்ப்போம். பாருங்க, இலகுவான பாட்டு பிள்ளைகள், ஒரு அருமையான பாட்டு, உள்ள உள்ள ஒரு விடயமும் பொதிந்திருக்குது. என்னுடையதும் தன்னுடையதுமான இளமை பருவத்தினுடைய அருமையை கருதாது தலைவன் பிரிந்து சென்று பொருள் மூலம் வரும் வளமான வாழ்க்கையை விரும்பி, ஒரு பொருள் மூலம் வருகின்ற வளமான வாழ்க்கையை விரும்பி தலைவன் என்ன செய்விட்டான்? என்னை பிரிந்து சென்று விட்டான். தலைவன் குறித்த சொன்ன கார்காலம் வந்து விட்டது, ஆனால் அவன் இன்னும் இங்கு வரவில்லை, அவன் எங்குள்ளான் என்று கேட்டு அந்த கார்கால மழையாலே செழித்து வளர்ந்த அந்த முல்லை கொத்து அப்படியே பற்கள் மாதிரி இருக்கு, அது என்னை பார்த்து சிரிக்கிறது என்று சொல்லி ஒரு ஏளனமாக சிரிப்பதாக தலைவி சொல்லுகிறார். இப்ப இங்க இந்த தலைவியினுடைய கூற்று உங்களுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறான், இளமை என்பது நிலை இல்லாதது. என்ன என்னது? வாழ்க்கையை யோசிங்கடா, தலையெழுத்த நல்லா வாசிங்கடா, யோசிச்சு பாருங்கடா, எல்லாரும் ஒன்னா சேருங்கடா, இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க இளமை இருக்குதடா, அப்படி என்ன, வருகிற வரைக்கும் லாபமடா, வசதியை தேடுங்கடா. அந்த அந்த பாட்டு மாதிரி இளமை ஒரு கொஞ்ச காலத்துல இருக்கு. அப்ப இந்த நிலையில்லாத இந்த இளமை அது போனால் மீள பெற முடியாது. தலைவி அருமையான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இது எல்லாருக்கும் தேவை, ஏலவர் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு பொதுவாக என எல்லாருக்கும் தேவையான ஒரு கருத்து. இந்த இளமை நிலை இல்லாதது, போனால் மீளப் பெற முடியாது. ஆனால் பொருள் எந்த காலத்திலும் தேடலாம். எனவே இளமை உள்ள காலத்திலே அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கையை விட்டுவிட்டு இந்த தலைவன் பொருளை தேடி தன்னுடைய இளமை கழிந்த பின் இங்கு வந்து என்ன அனுபவிக்க போகிறான்? அதான் அந்த தலைவனுடைய கருத்து. எனவே இந்த தலைவனுடைய அறியாமையை அந்த குறித்து அந்த கார்காலம் அப்படியே வந்து தன்னை பார்த்து சிரிப்பதாக தலைவி என ஒரு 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 தற்குறிப்பேற்று அணி மூலம் இந்த இந்த செய்யுளை படைத்திருக்கிறார் ஒக்கூர் மாசாத்தியார் என்ற பெண் புலவர். ஒரு அருமையான என ஒரு ஒரு பாடல் இந்த பாடல்.
அப்ப இதுதான் அந்த விஷயம். என தலைவி சொல்லுகின்ற விடயம் இதுதான். இளமை என்பது இருக்கிற காலத்தை அதை அனுபவிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பொருள் தேடச் சென்று இளமை கழிந்தபின் இங்கு என்னத்தை அனுபவிக்கப் போகிறான் என்பதுதான் தலைவனுடைய மறைமுகமான கேள்வி. அப்ப சங்க காலத்திலே ஒரு அழகான பண்பு, இது ஒரு தமிழருடைய பண்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும் பிள்ளைகள். ஏனென்றால் ஆஹ் சில விடயங்களை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அப்ப அதை இந்த இறைச்சி பொருள் உள்ளுறவு உவமை போன்ற விடயங்கள் ஆஹ் என அல்லது ஒரு மறைமுகமாக ஆஹ் அந்த கருத்துக்களை ஆஹ் சொல்லுகின்ற பண்பு என அந்த காலத்துல இருக்கு. இப்ப நாங்கள் சும்மா வெளிப்படையா எல்லா விடயங்களையும் கதைக்கிறோம். ஆஹ் சில சொற்களை அஹ் மாணவர்களை வெளிப்படையாக சொல்லுகின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த காலத்திலே எவ்வளவு பண்பாடாக இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, அப்ப இதுதான் இந்த பாடலுடைய ஆஹ் அந்த என்ன பொருள் என்ப பொருளாக அமைகிறது. சரி, இப்ப இந்த பாடலிலே வரக்கூடிய சில வினாக்களை ஆஹ் நாங்கள் பார்ப்போம். ஆஹ் மிக வேகமாக நாங்கள் பார்த்து முடிப்போம். சரி, அப்போ இங்க பாருங்க, கிளியராக இருக்க முடியாது, ஜூம் பண்றேன். ரைட், இதுல என்ன இந்த பாடல்ல வருகின்ற ஆஹ் பின்வரும் சொற்களுக்கான பொருள் அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன். நசையின்றா விரும்பி, நகுமேண்டா சிரிக்குமே, பெயல் என்றால் அது மலை, முகை என்றா அரும்பு, முட்டு அப்படி சொல்லலாம். சரி, அடுத்து பாருங்க, பாடலில் வெளிப்படும் தலைவினுடைய பிரிவு துயரனை எடுத்துக்காட்டு. இப்படி ஒரு கேள்வி உங்களிடம் கேட்கப்படலாம். அப்ப இங்க தலைவினுடைய பிரிவு துயர் எவ்வாறு வெளிப்படுகிறது இந்த பாடலில் என்று பார்த்தால், அவள் சொல்லுகிறாள், என்னுடையதும் அவனுடையதும் இளமை பருவத்தினுடைய அருமையை கருதாது தலைவன் பிரிந்து சென்று பொருள் மூலம் வரும் வளமான வாழ்க்கையை விரும்பியே, எனினும் இப்பிரிவு தலைமகனுக்கு அது துயருடையதாயிற்று, இந்த தலைமகளுக்கு துயருடையதாயிற்று என்று இப்படி சொல்லுவதன் மூலம் அவருடைய பிரிவு துயர் அங்கே வெளிப்படுகிறது. என இளமையுடைய அருமை கருதாதவன் சென்று விட்டான், இளமை போனால் திரும்பாது. அந்த அந்த ஏக்கம், ஏன்னா அது தலைவனுடைய அந்த பிரிவு துயருக்கான அந்த ஏக்கம் இந்த இந்த வரியில வெளிப்படுகிறது. அது மாதிரி தலைவன் தலைமகளுக்கு குறித்து சொன்ன கார்காலம் வந்துவிட்டது, ஆனால் அவன் இன்னும் பெறவில்லை. இங்கு இளமை என்பது நிலையில்லாதது, போனால் மீளப்பெற முடியாது. ஆனால் பொருள் எக்காலத்திலும் தேடக்கூடியது. இளமை உள்ள காலத்தில் அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கையை விட்டுவிட்டு பொருளை தேடி இளமையை கழித்தபின் ஆஹ் வந்து எதை அனுபவிக்க போகிறான் என்ற அந்த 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 ஏக்கம் அந்த ஏங்குகின்ற நிலையிலே தலைவி இந்த பாடலை வடித்திருப்பதாக இருக்கிறது. இது தலைவனுடைய பிரிவு துயரை எடுத்து காட்டுகிறது. அப்ப தலைவியினுடைய அறியா அறியாமை குறித்து தான் மட்டுமல்ல, இந்த இயற்கையான நிகழ்வு கார்காலம் கூட சிரிப்பதாக தன் கருத்தை ஏற்றி சொல்லுகின்ற அளவுக்கு தலைவனுடைய அஹ் அந்த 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 துயர் என்ன, அந்த தலைவனுடைய துயரை தன்னிடம் பொறுக்க முடியாது தோழியிடம் சொல்லி அதை ஆறுதல் படுத்திக் கொள்ளுகின்ற தன்மையை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அப்ப இப்படி இந்த பாடலிலே ஆஹ் தலைவியினுடைய பிரிவு துயர் இவ்வாறு எடுத்துக்காட்டப்படுகிறது. ஆஹ் இங்கே பாடலிலே கையாளப்பட்ட முதல் கருவுரு, நீங்கள் ஆஹ் ஒரு சங்ககால ஆஹ் இலக்கிய பண்புகள் நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆஹ் அந்த மாதிரி தொல்காப்பியம் சொல்லுகின்ற இலக்கணத்தை நீங்கள் என அறிந்திருப்பீர்கள் சங்ககாலம் படிக்கிற போது. அங்கு வந்து முதல் கருவுரி வந்து பயன்படுத்தப்படும். முதல் என்றால் உங்களுக்கு தெரியும், நிலமும் பொழுதை குறைக்கும். கரு என்பது அந்த நிலத்துக்கே உரிய பொருட்கள் அப்படி நினைத்துக் கொள்ளுங்கள். உரி என்றால் உணர்வு அல்லது ஒழுக்கம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ இந்த இந்த பாடல் அமைந்துள்ள நிலம், அதாவது முதல் என்பது முல்லை என முல்லை நில, அதாவது காடும் காடு சார்ந்த இடமாகிய முல்லை நிலத்திலே அமைந்த பாடல். கரு இந்த பாடலில் வருகின்ற என்னென்ன கருப்பொருட்கள் அதாவது அந்த வந்திருக்குன்னு சொன்னால், ஒன்று முல்லைக்கொடியினுடைய அந்த மொட்டு, அந்த அடுத்த கார்கால மழை, இவ்வாறான பொருட்கள்லாம் இதிலே தரப்பட்டது. அது உரி என்பது ஒழுக்கத்தை குறைக்கும். இங்கே உங்களுக்கு தெரியும் முல்லை நிலத்துக்குரிய ஒழுக்கம் என்னென்று நீங்கள் படித்திருப்பீர்கள். இருத்தல், இருத்தல் ஒழுக்கம் இங்கே பேசுகிறது. அதாவது தலைவனுடைய வருகைக்காக தலைவி காத்திருக்கிறாள். அப்ப இருத்தல் ஒழுக்கம் தான் இங்கே பேசப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்ப இன்னொரு வகையாக இந்த கேள்வி உங்களிடம் கேட்கப்படலாம். ஒரே விடயம் பிள்ளைகள் மாறி மாறி அதுக்கேற்ற மாதிரி தொகுத்தெழுதி விட்டீங்கன்னா சரி. பாருங்க, பாடலினுடைய பேசு பொருள் இல்ல யாதென குறிப்பிடுக. இது துறையைத்தான் கேட்கிறான். நாங்கள் ஏற்கனவே சொன்னது பருவங்கண்டு இறங்கிய பருவங்கண்டு அலைந்த தலை தோழிக்கு கூறியது. கொஞ்சம் பாருங்க, பொருளிட்டு சென்ற முல்லை நில தலைமகன் குறித்த பருவத்தில் வராமை கண்டு வருந்தி அழிந்த தலைமகள் தோழிக்கு சொல்லியது தான் இந்த பாடல் இடம்பெற்ற பேசு பொருள் அல்லது துறை என்று நாம் சொல்லலாம்.
ரைட், அடுத்த பாருங்க. கார்காலம் பற்றி குறிப்பிடப்படும் செய்திகள் எவை என்ற ஒரு கேள்வி. இங்க கார்காலம் பற்றி, கார்காலம் என்பது அந்த தாவரங்கள் துளிர்ந்து செழித்து பூக்கின்ற ஒரு இதமான காலம். ஏன்னா நாங்கள் மார்கழி மாதத்தை மனதில் நிறுத்தி கொண்டோம் என்றால் அது கார்காலம் என்று உங்களுக்கு தெரியும். என்ன ஆஹ் அப்ப இந்த பாடல்ல மழையும் முல்லைக்கொடியினுடைய முக அரும்புகளும் இக்காலத்திலே அந்த நினைவு கூறத்தக்கதாக இருக்கிறது கார்காலம் பற்றி. அதுமாதிரி முல்லை மலர்கள் நறுமணம் மிக்கது, மழை குளிர்மை மிக்கது, இவ்விரண்டும் கார்காலத்துக்குரியவை. இவன் தலைவனை விட தலைவியை இன்ப நுகர்ச்சியால் அந்த நிகழ்ச்சியின்பால் இருக்கின்றதாக இந்த பாடலை சொல்லப்படும். அப்ப இது ஒரு கார்காலம் பற்றிய என்ன செய்தி அங்கு சொல்லப்படும் என்றுதான். மற்றது இந்த பாடலிலே வெளிப்படுகின்ற நிலையாமை கருத்துக்களவை என்று நாங்கள் பார்க்கும்போது, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னால் இளமை நிலை இல்லாதது. அது மாதிரி இளமை கழிந்தால் திரும்பவும் அதை பெற முடியாது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. அதே மாதிரி மறைமுகமாக செல்வம் எக்காலத்திலும் தேடலாம், அதுவும் ஒரு நிலை இல்லாதது தானே. என்ன செல்வம் என்பது நிலை இல்லாதது. நிலை இல்லாதது என்றால் நாங்கள் என்ன சொல்லுவோம், இளமை, யாக்கை, செல்வம் என்று சொல்லுவோம். யாக்கை என்ன உடல். அப்ப இது மூன்றும் நிலை இல்லாதது. அப்ப இந்த பாடல்ல இளமை நிலை இல்லாத, செல்வம் நிலை இல்லாதது என்று சொல்லப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி இந்த பாடலிலே புலப்படுகின்ற சங்க இலக்கிய பண்புகளை எடுத்து காட்டுகிற சொன்னால், இந்த பாடல் ஒரு அகத்திணை சார்ந்த ஒரு பாடல். ஆஹ் அந்த கா அந்த அந்த அகத்திணையில இருத்தல், காதலுடைய இருத்தல் ஒழுக்கம் இங்கே பேசப்படுகிறது. முதல் கரு உரி ஆகிய மூன்று அம்சங்கள் இங்கே பேசப்படுது. நான் முதலே சொல்லிட்டேன். ஒரு பாடலில் ஒரு ஒழுக்கம் எனும் முல்லை நில இருத்தல் ஒழுக்கம் இங்கே பேசப்பட்டிருக்கிறது. வடமொழி கலப்பில்லாத ஒரு சிறிய அளவு ஆகிய என ஒரு ஒரு சொற்கள் இங்கே கையாள கையாளப்பட்டிருக்கு. அதாவது வடமொழி கலப்பில்லாத சொற்கள் இங்கே கையாளப்பட்டிருக்கிறது. ஒரு நாடக பாங்கில் பேர் சுட்டாத தலைவி கூற்றாக அமைந்திருக்கிற பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
அப்ப இதுதான் சங்ககாலத்துடைய இலக்கிய பண்பும் இந்த பாடல் எப்படி புலப்படுகிறது என்று நாங்கள் பார்த்தோம். அடுத்தது பாடலிலே தலைவன் கையாண்டுள்ள தற்குறிப்பேற்றணியை விளக்குக. தற்குறிப்பேற்றணி என்றால் உங்களுக்கு தெரியும், ஆஹ் புலவன் தன்னுடைய கருத்தை என்ன ஏற்றி பாடுவதுதான். இயற்கையாக நடக்கிற ஒரு நிக நிகழ்வை தன்னுடைய கவிதைக்கேற்ற மாதிரி அவன் பாடி பாடிவிடுவான். உதாரணமாக அந்த எம்ஜிஆர் ஒரு பாட்டு என்ன, புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூமழை பொழிகின்றது அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அது மழை சும்மாதான் பெய்யுது, இவர் தன்னை வரவேற்கிறதுக்காண்டி அந்த மழை பெய்வதாக அவர் சொல்லுகிறார். இந்த தற்குறிப்பேற்றணி என்று நாம் சொல்லுவோம். அப்ப இங்க இந்த முல்லை மலருடைய அரும்புகள் வெளித்தள்ளியவாறு மலர்ந்திருப்பது ஒரு இயல்பான செயல். முல்லை மலர் அப்படித்தான் அந்த ஒரு மட்டும் அந்த நீங்க இப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு ஒரு மல்லி மல்லிகை பூண்டால் அது மொட்டா இருக்க ஒரு சேர்ந்து கன மொட்டுகள் சேர்ந்திருந்தா அப்படித்தானே பல்லு பல்லு தள்ளி கொண்டிருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப முல்லை மலருடைய அரும்புகள் வெளித்தெளிவாறு இருக்கிறது ஒரு இயல்பான நிகழ்வு. புலவர் என்ன செய்றீங்க, முல்லை மலரை பற்கள் வெளியே தெரியும்படியாக அதை அப்படி சிரித்து கொண்டிருப்பதாக ஆஹ் என்ன ஒரு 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 சிரித்து கொண்டிருக்கும் ஒரு மனிதராக ஒரு தன் குறிப்பை ஏற்றி இங்கே பாடியிருக்கிறார். அவர் தற்குறிப்பேற்றமையையும் இங்கே அவர் பயன்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இவ்வளவுதான் இந்த பாடலை எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். ஆஹ் சரி, இப்ப நாங்கள் அடுத்ததாக ஆஹ் எதிர் முழக்கம் விளையாடி நீங்கள் கேட்கலாம். ஆஹ் நாங்கள் ஆஹ் அடுத்த வகுப்பிலே கன்றுதன் பயமுலை என்ற என்ற பாடலை நாங்கள் பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள். இப்ப நான் முதலாவது பாடம் முடிச்சிருக்கேன், முதலாவது பாட்டு முடிச்சிருக்கேன். அடுத்த ரெண்டாவது பாட்டு உங்களுக்கு அடுத்த செய்ய போறேன். சரிதானே? இப்ப நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.